ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்க. அங்க அகசியாவை குறித்து வேதம் சொல்லுகிறது. அகசியா எப்படி இருந்தானா? ஆகாப் குடும்பத்தாரின் வழிகளில் நடந்தான். ஆ துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அவனுக்கு ஆலோசனைக்காரியாயிருந்தாள். அத்தாலியாள் அவன் பிள்ளைக்கு ஆலோசனை சொன்னாலாம். எப்படி துன்மார்க்கமாய் நடக்கிறதற்கு ஒரு ஆலோசனை. ஒரு பிள்ளை தன் பிள்ளைய, ஒரு தாய் தன் பிள்ளைய, ஒரு தகப்பன் தன் பிள்ளைய எப்படி நடத்தணும்? நீதி நியாயத்துல நடத்தணும். யா நீங்க எப்படி நடக்கணும்? கட்டளை கரெக்டா பாரு, இது தப்பு, நீ பேசுறது பொய். யாரா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகளை விட்டு கொடுக்காம சில பேர் இருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. உங்க பிள்ளை பொய் பேசினா அட்டி வெளுத்தரணும். நீதி நியாயங்களை கற்றுக் கொடுக்கணும். அல்ல இல்லையா சொல்லுங்க. துன்மார்க்கத்துக்கு துணை போனால் அத்தாலியாள் துன்மார்க்கமாய் நடக்கிறதற்கு அகசியாவுக்கு ஆலோசனை கொடுத்த ஒரு தாய். சில பெற்றோர் அப்படி இருக்காங்க, பிள்ளைகளுக்கு தப்பா சொல்லி கொடுப்பாங்க, தப்பா டீச் பண்ணுவாங்க, தப்பா அவங்களுக்கு போதிப்பாங்க, தப்பா உள்ள ஆமென், தப்பா என்னது எல்லாத்தையும் தப்பா போதிப்பார்கள். உங்க வீட்டாருக்கு உங்க பிள்ளைகளுக்கு எதை போதிக்கிறீங்க? நீதி நியாயத்தை என்ன செய்யணும்? போதிக்கணும். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார் என்றும்
நான் அவர் வழிகளில் நடந்து
நான் அவர் வழிகளில் வழியை நடந்து
அவர் கட்டளைகளையும் அவர் நியாயங்களையும் கை கொண்டு அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிவேன் என்று நீ இன்று அவருக்கு வாக்கு கொடுத்தாய்.
கற்பனைகளையும் வாக்கு கொடுத்தாய்.
கர்த்தரும் உனக்கு
போதும், வாக்கு கொடுத்தாய். நீ வாக்கு கொடுத்தப்பா, அதை உன் பிள்ளைகளுக்கு கட்டளையும் நியாயங்களையும் கற்பனைகளையும் கற்பிக்கிறையா? உன் பிள்ளைக்கு இது தப்பு, இது சரி, நீதி நியாயத்தை பேரண்ட்ஸ் அப்பா அம்மாவுக்கு பார்த்து கேட்குற உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? சொல்லி கொடுக்கணும். அல்ல இல்லையா சொல்லுங்க. ஆமாம், இது உலகத்தில் நீதி, இது நியாயம், இது தப்பு, இதை பார்க்காத, இது செய்யாத, எல்லாவற்றையும் நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிச்சு பாருங்க. கர்த்தருடைய வழியை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. நான் வழியை காத்து கொண்டு வந்தேன்னு சொல்றார் தாவீது. கர்த்தருடைய வழியை நான் காத்து நடக்கிறேன், ஏன்னா என் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கிறேன். அதனால தான் சாலமோனுக்கு சொல்லும்போது நியாயப்பிரமாணிகனின் அந்த காரியம் உன் கையில் எப்போது இருக்கட்டும், அது நீதி நியாயத்தை செய்யறதுக்கு நீ கவனமா இரு, அதில் ரொம்ப கவனமா இரு அப்படின்னு சொல்லி சாலமோனுக்கு சொல்லி கொடுப்பா. எது தப்பு, எது ரைட்டு. எப்பா இவன் தூசிச்சான்ப்பா சிமேயி என்ன, ஆனால் நீ கொஞ்சம் அவனை குறித்து எச்சரிக்கையாரு, இந்த ஆளை குறித்து கவனமா இரு, இந்த நபர்கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணு. நீதி நியாயம் எப்படி நடக்கணும் எப்படின்னு கட்டளைகளை குறித்த காரியத்தை பிள்ளைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும்? சொல்லி கொடுக்க வேண்டும். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல யோசபாத்தை பாருங்க. கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது, அவன் மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் யூதாவையும் விட்டு அகற்றினான். சில காரியத்தை அகற்ற வேண்டியதை அகற்றிடணும். ஆபிரகாம் கட்டளை கொடுக்கிறான், ஆபிரகாம் நீதி நியாயத்தை சொல்லிக் கொடுக்கிறான். ஆபிரகாம் வீட்டுக்குள்ள பரியாசக்காரன் உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா?
ஆபிரகாம் வீட்டுக்குள்ள பரியாசக்காரன் யாராவது இருந்தானா உடனே வெளியே அனுப்பிடுவான், தண்டனை. ஏன்? யார் பரியாசக்காரன்? இஸ்மவேல், ஆகார். வெளியே போ, கிளம்பு. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பரியாசம் பண்ணக்கூடாது, யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாது, யாரையும் கேலி பண்ணக்கூடாது, நீதி நியாயத்தை சொல்லி கொடுக்கணும். இது தப்புமா? ஆமா. இஸ்மவேல் ஆகாரையும் அவன் பிள்ளைகளையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பினான். கேத்துராலையும் அவன் பிள்ளைகளையும் அனுப்பினான். மாம்சத்துல கிரியை செய்கிற காரியம் நம்ம குடும்பத்துக்குள்ள வந்துச்சுன்னா மாம்சத்தின் கிரியை வெளியரங்கமா இருக்கின்ற கலாத்தியரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட அந்த இரு அந்த எக்கச்சக்கமா சொல்லியிருக்கிறாரு. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கிறது. ஆமா, இச்சை, விரோதம், பகை, சண்டை, மூர்க்கம், பகை, விபச்சார, வேசித்தனம், களவு, கொலை, மார்க்கபேதம், பில்லி சூனியம், விரோதம், பகை, எல்லாவற்றையும் எதெல்லாம் நமக்குள்ள இருக்குதோ வீட்டுக்குள்ள வெளியே அனுப்பிடணும், சொல்லி கொடுக்கணும். ஆபிரகாம் தன் வீட்டாருக்கு அதை கட்டளை கொடுப்பான், கற்பனைகளை கற்றுக் கொடுப்பான். நீதி நியாயம் பிள்ளை இப்படி செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை செய்ய ஒப்பு கொடுங்க. யாக்கோபை குறித்து ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க. ஆதியாகமம் முப்பத்தஞ்சு ரெண்டு.
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோட கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள்.
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரை ம் ஆபிரகாம் தன் குடும்பத்தை கட்டளைகளின்படி வழிகளின்படி காத்து நடக்கிறதற்கு கட்டளை கொடுத்தான். நீதி நியாயங்களை கை கொள்ளுகிறதற்கு டீச் பண்ணான். இப்படி நடக்கணும்ப்பா, விசுவாசத்துல இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்ட் பண்ணான். யாக்கோபு எதை செஞ்சான்? தன் வீட்டாரை சுத்திகரிக்கிறதற்கு நடத்தினான். என் பிள்ளைகளே, கொஞ்சம் நீங்க பரிசுத்தமா இருக்கணும், கரெக்டா இருக்கணும். அந்நிய விக்கிரகங்களையும் தேவையில்லாத தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் கழுத்தில் இருக்கிற காதில் இருக்கிற காதணி காப்புகள் எல்லாவற்றையும் கலத்தி அதை கர்வாலி மரத்திற்கு கீழே புதைத்து போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு த யாக்கோபுக்கு தரிசனமாகி இஸ்ரவேல் என்று ஆசீர்வதித்ததை நீங்க வேதத்தில் பார்க்க முடியும். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல், நீ யாக்கோபு அல்ல இஸ்ரவேல் ஆசீர்வதிச்சிருப்பார். ஆனா என்னென்ன ஆசீர்வாதத்தெல்லாம் தரப்போகிறேன் என்பதை எங்க சொல்லியிருப்பார் தெரியுமா? அவன் எப்ப வீட்டாரையும் குடும்பத்தையும் சுத்திகரித்தானோ அப்போ நீ இனி யாக்கோபு அல்ல இஸ்ரவேல்னு சொல்லி இஸ்ரவேலுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களும் அந்த ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரத்தில் போடப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஃபுல் பிளெஸிங்ஸ் அவர் சொல்லுவார். எப்படி எப்படி ஆசீர்வதிக்க போறேன், என்னென்ன விதமா நீ ஆசீர்வாதமா இருப்ப, ராஜாக்களுக்கு உன் சந்ததியை ராஜாக்கள் எழும்புவார்கள் அப்படின்னு சொல்லி பல காரியத்தில் ஆசீர்வாதத்தை சொல்றதை நீங்க பார்க்க முடியும். உங்க வீட்டாரை எப்படி செய்யணுமா? சுத்திகரிக்கணும். சொல்லுங்க, சுத்திகரிக்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வீட்டாரை சுத்திகரிக்கணும், பேரண்ட்ஸ் சுத்திகரிக்கணும். ஆ அல்லேலூயா சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, யோபு இந்த காரியத்தை யோபு ஒன்றாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனத்தில் என் பிள்ளைகள் பேச்சிலேயோ நடக்கையிலையோ கிரியைகளிலேயோ ஏதாவது ஒரு பாவம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு காலையிலேயே அஞ்சாம் அதிகா அஞ்சாம் வசனத்தில் யோபு ஒன்று ஐந்துல காலையிலே எழும்பி அவங்களுக்காக பலி செலுத்துவான், சுத்திகரித்தான். என் பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ராங்கா மிஸ்டேக் நடந்திருக்கும், இதில் ஏதாவது தப்பு நடந்திருக்கும், உட்காருங்க வாங்க காலையிலே பலி செலுத்துவோம். பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்கணும், ஏ என்ன ஏது, சுத்திகரிக்கணும். செல்போன் கரெக்டாக வச்சிருக்கியா, கரெக்டாக பார்க்குறியா, என்ன செய்கிற, சுத்திகரிக்கணும். ஆமென்னு சொல்லுங்க. குடும்பத்தை சுத்திகரிக்கணும். வீட்டாரை சுத்திகரிக்கிறவன் தான் யாக்கோபு. மனைவி சொல்லணும், இதுல கரெக்ட் இல்லை, இதுல பர்ஃபெக்ட் இல்லை, பாவம் இருக்கு, அசுத்தம் இருக்கு, இதை வெளியே ஏத்துனாதான் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியும், வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க முடியும், மகிமையை பார்க்க முடியும். வல்லமை வெளிப்படணுமா? எழுப்புதல தேசத்துல குடும்பங்கள்ல பார்க்கணுமா? உங்க குடும்பத்தை நீங்கள் சுத்திகரியுங்கள். ராகேல் தான் இந்த அசுத்தமான காரியத்தை உள்ளே கொண்டு வந்தா. யாக்கோபு ரொம்ப நேசிச்சு லவ் பண்ணவ தான் அந்த ராகேல். ஆனா இவ தான் அதிகமா பார்த்தீங்கன்னா இந்த சொரூபத்தை தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டு அப்பா வந்து அது கூட எழும்பாம உட்கார்ந்துக்கிட்டே இருந்தவ தான் அந்த ராகேல். கடைசியில் பாருங்க, வேதம் சொல்லுகிறது ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஐந்து பத்தொன்பதுல, ராகேல் மரித்து பெத்லகேம் என்னும் எப்ராத்தா ஊருக்கு போகிற வழியிலேயே அடக்கம் பண்ணப்பட்டார். சுத்தம் பண்ணாத ஒருத்தி, இந்த சுத்தத்தை அசுத்தத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வந்த ஒருத்தி வழியிலேயே செத்துட்டா. சுதந்திரிக்க முடியல தேசத்தை, வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்? வீட்டாரை சுத்திகரிக்காம விட்டவ தன்னையும் சுத்திகரிக்காம விட்டுட்டா. அதனால தான் இப்படிப்பட்ட காரியங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ரெண்டு காரியங்களை சுத்திகரித்தார்களாம். ஒன்று விக்கிரக ஆராதனை, இன்னொன்று அவங்க வேதம் போட்டிருக்க வஸ்திரத்தை சுத்திகரித்தார்கள். இன்னும் விக்கிரகங்களை எடுத்து தூர போட்டாங்க, இன்னொன்று வஸ்திரம். விக்கிரகம் என்பது பொருளாசை ஒரு விக்கிரகம், முரட்டாட்டம் ஒரு விக்கிரகம், எல்லாமே அவபக்தி ஒரு விக்கிரக ஆராதனை. வேதம் அப்படி தானே சொல்லுகிறது. கொலோசியர் மூன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை நமக்குள்ள இருக்கக்கூடாது. என்னிலும் அதிகமாய் கணவனையாவது மனைவியாவது பிள்ளைகளாவது நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரம் இல்லை. அது ஒரு விக்கிரக ஆராதனை. அதெல்லாம் ஒரு விக்கிரக ஆராதனை. ஏசப்பா படத்தை வீட்டில் வச்சிருந்தா அது ஒரு விக்கிரக ஆராதனை. அதை தொட்டு கும்பிட்டோம்னா அது விக்கிரக ஆராதனை. இல்லையா சொல்லுங்க. இதெல்லாம் நம்ம வீட்டை விட்டு என்ன செய்யணும்? அப்புறப்படுத்தணும். குடும்பத்தை சுத்திகரிக்கணும், வீட்டாரை சுத்திகரிக்கணும். அப்பந்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு போக முடியும். கர்த்தர் நம் குடும்பங்களுக்கு துணையாயிருப்பா. அல்லேலூயா சொல்லுவோம்.
அசுத்தமான காரியம், தீட்டான காரியம். ஒரு ஆகானுக்குள்ள சாபத்தீடு வந்துருச்சு. முழு குடும்பமும் பாருங்க, ஒரு பாபிலோன் வஸ்திரம் பொன்னையும் வெள்ளியும் எடுத்து கூடாரத்துக்குள்ள ஒளிச்சு வச்சு அந்நிய காரியம் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியும் பாருங்க, அது உள்ள வந்துச்சு. முழு குடும்பம் ஆகான் குடும்பத்தை அழைத்து கல்லறிந்து கொலை செய்தார்கள். அது கற்குவியலாய் நிறுத்தப்பட்டது. அதற்கு பின்பாக ஆயிலே கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். ஒரு முழு குடும்பமே ஒரு சாபத்தீடான காரியத்தை தன் குடும்பத்துக்குள்ள வச்சு கொண்டதுனால குடும்பமே அழிந்து போனது. உங்க வீட்டை சுத்திகரிப்போம். நம்முடைய வீடுகள் சுத்தமாகட்டும். சத்தத்தை காணோம். ஒன்னு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை பாருங்க. ஒன்னு சாமுவேல் மூணு ஏழு. அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள்
நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புவீர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றான்.
நாலாம் வசனம் வாசிக்கலாம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகால்களையும் அஸ்தரோத்துக்களையும் விட்டு விலகி கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள்.
அஸ்தரோத்தை விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை.
நமக்கு தொழில் விக்கிரகமாக மாறிடக்கூடாது, வேலை விக்கிரகமாக மாறிடக்கூடாது, தேவையில்லாத காரியங்கள் நம்முடைய குடும்பங்களுக்குள்ள விக்கிரகமாக வந்து உட்கார்ந்துடக்கூடாது. எல்லாத்தையும் அகற்றி விட்ட போது அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். குடும்பத்தை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தினா. நம்முடைய குடும்பங்கள் பரிசுத்தமாக இருக்கணும். சகரியா மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் ஆசாரியனாகிய யோசுவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் அழுக்கு வஸ்திரம் தரித்திருந்தபடியால் பிசாசு அவனை வஞ்சித்து குற்றம் சாட்டினார். ஆனால் கர்த்தரோ அவனை கடிந்து கொண்டார். விடலை, என் வஸ்திரம் சுத்தம் இல்லைன்னு சொல்லிட்டு உடனே அவனுக்கு அழுக்கு வஸ்திரத்தை களைந்து புது வஸ்திரத்தை மாற்றி பாகையை கொடுத்து பாதரட்சையை கொடுத்து நீண்ட நாள் இருக்கிற பிரச்சனையை ஒரே நாளில் கர்த்தர் மாற்றினார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் கூட, அடிக்கடி நான் சொல்லுவேன்ல, எஸ்றா எட்டு இருபத்தி ஒன்றில் எங்களுக்காகவும் எங்கள் பொருட்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் நாங்கள் செவ்வையான வழியை தேடும்படி நாங்கள் அகாவா நதி அண்டையில் உபவாசத்தை குறிவித்தோம். Family very important. நீங்கள் எங்கேயாவது ஓட்டையை பார்த்தீங்கன்னா பிரதர் சிஸ்டர் தயவுசெய்து கையெடுத்து சொல்கிறேன், மவுண்ட் சபையில் எங்கேயாவது குழப்பம் வந்தது பிசாசு தூக்கிடுவான். வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது. வழியிலேயே போயிட்டு அந்த குடும்பம் வழியிலேயே புதைக்கப்பட்டால் சுதந்திரிக்க முடியல. கர்த்தர்களுக்கு துணையா இருக்க முடியல. கர்த்தர் நமக்கு துணையா இருக்கணுமா? நம் வீட்டாரை சுத்திகரிக்கணும். ஆபிரகாம் கர்த்தருடைய வழியை காத்து நடக்கிறதற்கு கற்றுக் கொடுத்தான். நீதி நியாயங்களை தன்னுடைய சந்ததிக்கு கற்றுக் கொடுத்தான். ஆனா யாக்கோபு தன் வீட்டாரை சுத்திகரித்தான். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.